Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து நவராத்திரியோட ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை, அதுவும் மூன்றாம் பிறையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த மூன்றாம் பிறையில் எதிர்பாராத நன்மைகள் ஏற்பட நாம் எப்படி மூன்றாம் பிறையை தரிசனம் பண்ணணும் அப்படின்றத பற்றியும், இந்த நவராத்திரியில் முக்கியமான பொருள் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டிய முக்கியமான பொருள் பற்றி தாங்க இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காலையில் மகாலட்சுமி தாயாரை கீழே இறக்கி வச்சுருக்கிறேங்க. 2 அகல் தீபம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் நெய் விட்டுருக்குங்க. ஒவ்வொரு தீபத்துலேயும் 2 ஏலக்காய், 2 பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த 3 பொருளும் நெய்யோடு சேர்ந்து வீட்டில் எரியும் போது நல்ல ஒரு மனம் வருங்க. நல்ல மனம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் குடிக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் மற்ற நாளில் நெய் விட்டு தீபம் ஏற்றலைன்னாலும் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஒரு 5 வாரம் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அதோட முக்கியமாக பூஜை அறையில் வந்து நவதானியம் எப்போவுமே பூஜை அறையில் இருக்கணுங்க. என்னோடய பூஜை அறையில் எப்போவுமே நவதானியம் இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம், 3 மாதத்துக்கு ஒரு தடவை கூட மாற்றலாங்க. ஏன்னா அதில் வண்டு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம மாற்றிடலாம். அதை பறவைகளுக்கோ இல்லை பசுமாட்டுக்கோ உணவாக கொடுத்துட்டு புதுசாக நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சா கூட போதுங்க. அதோட மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா தாமரை விதைங்க. தாமரை விதையும் இல்லை தாமரை மணிமாலையும் பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இது வரைக்கும் நீங்கள் நவதானியம் வைக்கல அப்படின்னா இந்த நவராத்திரி நாள்லையாவது ஏதாவது ஒரு நல்ல நாள் இன்றைக்கி கூட வாங்கி வைக்கலாங்க. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி கூட ஒரு 10 ரூபாய்க்கு நவதானியம் வாங்கி வச்சுட்டு நம்ம பூஜை அறையில் நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பிற்கு குறைவே இருக்காதுங்க. 9 கிரகங்களோட தாக்குதல் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து மூன்றாம் பிறை இல்லைங்களா? மூன்றாம் பிறையில் நாம் எப்படி நம்ம மூன்றாம் பிறையை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாங்க. சிவபெருமானே தன்னுடைய தலையோட மேல் சூடி கொண்டிருக்கிற மூன்றாம் பிறையை நாம் ஒவ்வொரு மாதமும் தரிசனம் செய்யும்போது சிவபெருமானை தரிசனம் செய்வதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் அந்த மூன்றாம் பிறை சந்திரனை நாம் தரிசனம் செய்யும்போது சந்திர மௌலீஸ்வரருடைய மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த சந்திர தரிசனம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருதுங்க. அதுவும் இந்த நவராத்திரி சமயத்தில் வர்றது கூடுதல் சிறப்புங்க. அதி அற்புதமான நாள் அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிந்த மூன்றாவது நாள் மூன்றாம் பிறை அப்படின்றது வருங்க. இந்த மூன்றாம் பிறை ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலனை தரும். கையில் நாணயத்தை வச்சுக்கொண்டு மூன்றாம் பிறையை தரிசனம் செய்கிறவங்களுக்கு செல்வம் அப்படின்றது பல மடங்கு வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் பலவிதமான வழிபாட்டு முறைகளும் நாம் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சுட்டு செய்வோம். வெள்ளிக்கிழமையோட நவராத்திரியோட ரெண்டாம் நாளும் சேர்ந்து வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் மூன்றாம் பிறை அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்றாக கருதப்படுதுங்க.
மகாலட்சுமி தாயாரையும் சந்திர பகவானையும் ஒரு சேர வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான நாள். சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் சகோதர சகோதரிகளாக கருதப்படுறாங்க. அதனால தான் பௌர்ணமி தினத்திலும் சரி மூன்றாம் பிறை சமயத்திலும் சரி நாம் சந்திரனை வழிபாடு செய்வதோடு மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அன்றைய தினம் மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு போயிட்டு மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய கல்லுப்பை வாங்கிட்டு வரணுங்க. அதுக்கப்புறம் 7 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் வெள்ளி பொருள் ஏதாவது ஒன்று வாங்கணுங்க. அப்படி வெள்ளி பொருள் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு பதிலாக அதுக்கு ஈக்குவலாக தயிரை வாங்கிட்டு வரலாங்க. தயிரும் கல்லுப்பும் சுக்கிரனோட அம்சம் பொருந்தியதாக சொல்லப்படுதுங்க. கல்லுப்பை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கு மேலே 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுருங்க. இதே போல் தயிரையும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கு மல்லிப்பூ இருந்தால் மல்லிப்பூ வச்சுருங்க. மல்லிப்பூ கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சுட்டு அந்த தீப ஒளியை மகாலட்சுமி தாயாராக நினச்சி நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்ற மகாலட்சுமியோட இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. இந்த கல்லுப்பும் தயிரும் அப்படியே பூஜை அறையில இருக்கட்டுங்க. இந்த தயிரை ராத்திரி படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் முகத்தில் தடவி கொண்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து முகத்தை கழுவுவோ அல்லது குளிச்சுட்டோ கூட தூங்கலாங்க, தப்பு கிடையாதுங்க. இப்படி செய்கிறதன் மூலம் முகவசியம், அதாவது மகாலட்சுமி வசியம் ஏற்படுங்க, தனவசியம் ஏற்படும், சுக்கிரனோட ஆற்றல் பரிபூரணமாக கிடைக்குங்க. மறுநாள் காலையில் பூஜை அறையில் வச்ச கல்லுப்பு எடுத்து நம்ம சமைப்பதற்கு உபயோகப்படுத்திக்கலாங்க. குறிப்பாக சைவத்துக்கு மட்டும் உபயோகப்படுத்திக்கலாங்க. அதுக்கு பிறகு அது மேலே இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. இதை வந்து ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், குழந்தைகளும் செய்யலாங்க. ஆண்கள் செய்கிறதா இருந்தால் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. பெண்கள் செய்கிறதா இருந்தால் எல்லோ கலர் ட்ரெஸ், மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இந்த வழிபாட்டை செய்யும்போது இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த வழிபாடு செய்யும்போது முழு பலன், பரிபூரண பலன் நமக்கு கிடைக்குங்க. இந்த வழிபாடை நீங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் இதை வாங்கின்னு வந்து வச்சுட்டு மாலை நேரத்தில் செய்யலாங்க. மாலை நேரத்தில் செஞ்சுட்டு மூன்றாம் பிறையை போய் தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. வீட்டில் இந்த பூஜையெல்லாம் பண்ணிவிடுங்க சாயந்தரம். அதுக்கப்புறம் போய் சந்திர பகவானை தரிசனம் செய்யுங்க. சந்திர பகவானை தரிசனம் செய்யறதுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சந்திர தேவாய நமோ நம அப்படின்ற மந்திரத்தையும் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நம அப்படின்ற மந்திரத்தையும் 27 முறை சொல்லணுங்க. இப்படி சொல்றதன் மூலம் எதிர்பாராத நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்குங்க. அப்படி சந்திர பகவானை நம்ம தரிசனம் செய்யும்போது கையில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு, அதாவது நிலவை நோக்கி நம்ம 2 கையும் ஏந்திக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. முழு நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்குங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு சின்ன தட்டில் பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே இந்த நாணயத்தை வச்சுட்டு சொல்லிவிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே அந்த நாணயத்தை அப்படியே வந்து மொட்டை மாடியிலோ இல்லை அந்த சந்திர பகவான் ஒளிப்படுற இடத்துல வச்சுட்டு வந்துட்டு கூட மறுநாள் காலையில் போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கலாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. வாய்ப்பு இல்லாதவங்க ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வரையும் கையில் வச்சுட்டு வேண்டிட்டு அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சிடலாங்க. இது நானும் ரெகுலராக செஞ்சுட்டு வரேங்க.
நல்ல பலன் கிடைச்சிட்ருக்கு. அதனால தான் உங்களுடைய நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து நவராத்திரியில் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்னென்னா அது வந்து துளசி செடிங்க. நிறைய பேர் வீட்டில் இந்த துளசி செடி இருக்கும். உங்களுடைய வீட்டில் துளசி செடி இல்லை அப்படின்னா இந்த நவராத்திரி தினத்தில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. துளசி செடியை வாங்கி ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு வரலாங்க. இன்றைக்கி நவராத்திரி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்குங்க, மூன்றாம் பிறையோடு வந்திருக்கு. இன்றைக்கி கூட நீங்கள் இந்த துளசி செடியை வாங்குறது அப்படின்றது உங்கள் குடும்பத்திற்கு சுபிக்ஷத்தை தருங்க. வாங்கிட்டு வந்த செடியை அப்படியே கொண்டு வந்து ஒரு வீட்டோட ஒரு மூலையில் போட்டு வைக்கக்கூடாதுங்க. தினந்தோறும் அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றணுங்க. தினந்தோறும் அந்த செடியை நம்ம பேசணுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா அந்த செடிக்கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை நம்பிக்கையோடு சொன்னால் அந்த செடிக்கு கேட்குங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் அந்த செடியில் வாசம் செய்கிற மகாலட்சுமி தாயாருக்கும் கேட்குங்க. மகாலட்சுமி உயிரோட்டத்தோடு உங்களுடைய வீட்டில் வளர்றதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய மனசுக்கு சந்தோஷம் பிறக்குங்க. நவராத்திரி தினத்தில் அந்த செடிக்கு முன்னால் தினமும் விளக்கேற்றலாம். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில அந்த செடிக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் கொலு வச்சிருந்தாலும் சரி, இல்லை கொலு வைக்கலனாலும் சரி, ஒரே ஒரு துளசி செடியை வாங்கி வந்து நவராத்திரியில் உங்கள் வீட்டில் அதை வளர்த்துட்டு வந்தாலே போதுங்க. செல்வ செழிப்பானது பல மடங்கு வளர தொடங்கிடுங்க. ஒரு சிலருக்கு செடி வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது, இல்லை செடி வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது, இல்லை எங்கள் வீட்டில் ஏற்கனவே செடி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களால் முடியும் அப்படின்னா வெள்ளி நாணயம் வாங்கலாங்க. மகாலட்சுமி விநாயகர் திருவுருவப்படம் பொறித்த வெள்ளி நாணயத்தை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு இந்த நவராத்திரி 9 நாளும் அந்த வெள்ளி நாணயத்திற்கு பூஜை செய்து அந்த நாணயத்தை நவராத்திரி முடிஞ்ச உடனே எடுத்து பீரோவில் பத்திரப்படுத்தி வச்சுக்கலாங்க. வெள்ளி நாணயம் இந்த நவராத்திரி நாட்களில் உங்கள் வீட்டுக்கு வந்தால் அந்த மகாலட்சுமி தாயே உங்கள் வீட்டுக்கு வந்ததாக அர்த்தங்க. கஷ்டங்கள் எல்லாம் என்னோட முடிஞ்சுது அப்படின்னு அர்த்தங்க. அந்த அளவுக்கு சக்தி இந்த வெள்ளி நாணயத்துக்கு இருக்குங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரே ஒரு வெள்ளி நாணயத்தை வாங்கி வச்சு கூட வழிபாடு செய்யலாங்க. ஒரு வெள்ளி நாணயம் வந்து 100 ரூபாய் வருங்க. 1 கிராம் வருதுங்க. நான் வந்து 6 கிராம் 6 வெள்ளி நாணயம் வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த 2 பொருட்களையும் இந்த நவராத்திரி தினத்தில் வாங்கி வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் நீங்குங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் செல்வ செழிப்போடு மேலோங்கி வாழ்வாங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. இன்றைக்கி வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.